அண்மைச் செய்தி. போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் சகோதரருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்கிறது. போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கின் மனைவியிடம் நேற்று அமலாக்கத்துறையினர் சுமார் 6 மணி நேரமாக விசாரணை மேற்கொண்ட நிலையில் தற்போது அவருடைய சகோதரருக்கு அமலாக்கத்துறையினர் சம்மன் அனுப்பியிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். 2000 கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல் வழக்கு தொடர்பாக ஜாஃபர் சாதிக்கின் சகோதரருக்கு ED சம்மன் அனுப்பியிருக்கிறது. அவரிடம் விசாரணை நடத்த அமலாக்கத்துறையினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் முரளி இணைப்பில் இருக்கிறார். முரளி, வணக்கம். ஜாஃபர் சாதிக்கினுடைய மனைவியிடம் நேற்று அமலாக்கத்துறையினர் விசாரணை நடத்திய நிலையில் தற்போது அவருடைய சகோதரருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்கிறது. வழக்கு தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். 2000 கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் ஜாஃபர் சாதிக் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்று அவருடைய மனைவியிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டார்கள். இந்த நிலையில் இன்று அவருடைய சகோதரர் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் ஆஜராக வேண்டும் என விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் ஜாஃபர் சாதிக் உட்பட 5 நபர்கள் டெல்லியை சேர்ந்த போலீசார் கைது செய்திருந்தார்கள். கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியாக விசாரணைகள் நடத்தப்பட்டு வந்தது. 5 நபர்களும் தற்போது திகார் சிறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருடன் தொடர்புடைய நபர்கள் அனைவரிடமும் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் அதே போன்று மத்திய போதைப்பொருள் அதிகாரிகளும் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து இந்த விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்ட ஜாஃபர் சாதிக் இவர் மீது சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாகவும் இவருடைய மனைவி அதே போன்று இவருடைய சகோதரர்களுக்கு தொடர்பு இருக்கலாம் என்ற காரணத்தினால் நேற்று இவருடைய மனைவி அமீனாவிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் 6 மணி நேரம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். மேலும் ஜாஃபர் சாதிக்கின் சகோதரர் சலீம் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு நேரடி இன்று ஆஜராக வேண்டும் என சம்மனும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்மனின் அடிப்படையில் இன்று 10 மணிக்கு அவர் ஆஜராகுவார் என அமலாக்கத்துறை தரப்பிலும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்னும் பல நபர்களுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொள்ள இருப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகளிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி முரளி.